இந்த thiruvarur கோயிலுக்கு இன்னும் சிறப்பு என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து சிதம்பரத்தையும் சரி திருவண்ணாமலையும் சரி நம்ம வந்து தென் காசின்னு சொல்லுவோம், தென் கைலைன்னு நம்ம சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு. ஆனா இந்த thiruvarur தலத்தை நம்ம வந்து தென் காசினோ தென் கைலைனோ சொல்லக்கூடிய பழக்கம் கிடையாது. ஏன்னா இந்த thiruvarur ஆரூர் தியாகராஜன் கோயில் தான் உலகத்தின் முதல் கோயில் அப்படின்னு வந்து புராணங்கள் சொல்லுது. அப்படி இருக்க கைலையை என்ன சொல்றாங்கன்னா, வட ஆரூர்னு கைலையை வேணா சொல்லிக்கலாம், இதுதான் முதல்ல. இந்த ஆரூருக்கு வந்தா கைலையை காட்டிலும் இங்க வந்து பெருமை மிகுந்த இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால தான் வந்து கைலையை வந்து வட ஆரூர்னு சொல்லிக்கலாம், இங்க வர முடியாதவங்க அங்க வந்து இந்த ஆரூரனை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு வந்து புராணங்கள் சொல்லுது. இது எல்லாவற்றுக்கும் மேல இந்த thiruvarur கோயிலுக்கு இன்னும் பெருமை சேர்க்கக்கூடியது இந்த கமலாலய குளம். இது வந்து பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இந்த பிரம்ம தீர்த்தத்துல வந்து நீங்க மூழ்கி எழுந்தால் காசியில் குளித்ததை விட பல மடங்கு புனிதத்தை வந்து தரக்கூடியது இந்த பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிறது ஒண்ணு. கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி, ஓடை 5 வேலி அப்படிங்கிறது இந்த ஊர்ல வழங்கக்கூடிய பழமொழி. இந்த கமலாலயம் வந்து பாத்தீங்கன்னா 5 வேலி பரப்புடையது, கோயிலும் 5 வேலி பரப்புடையது, இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஓடை அப்படிங்கிறது 5 வேலி பரப்புடையது. அதனால தான் இந்த பழமொழி வந்து இந்த இடங்கள்ல வந்து வழங்கப்படுது. வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்து எல்லாம் இந்த குளத்துல வந்து நீராடி தியாகராஜ பெருமானை வந்து வழிபடுவாங்க. அப்படி வழிபட்டா அவருடைய முன்ஜென்ம பாவ புண்ணியங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கறதெல்லாம் ஐதீகமா இங்க வந்து சொல்லப்பட்டு வரக்கூடிய புராண கதைகள். இதை ஒட்டிய நாம வந்து இந்த தேரினுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். ஏன்னா thiruvarur அப்படின்னாலே தேரழகு. தேரை தான் வந்து இந்த உலக பிரசித்தி பெற்ற ஆசியாவிலேயே மிக உயர்ந்த பிரம்மாண்டமான தேர் அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய புகழை கொண்டது இந்த thiruvarur தேர். இந்த thiruvarur தேர் எப்படி இங்க வந்தது அப்படிங்கிறதுக்கும் நமக்கு வந்து புராணத்துல வந்து இடம் இருக்கு, கதை இருக்கு. அதாவது முசுகுந்த சக்கரவர்த்தி தியாகராஜரை வந்து இங்க பிரதிஷ்டை செய்த பிறகு இந்த தியாகராஜருக்கு ஒரு தேர் செய்யணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். அப்ப இந்த தியாகராஜரே வந்து வெளியில வராருன்னா, ஒரு திருமால் வந்து மார்பிளை வைத்து வழிபட்டவர், அதை காட்டிலும் இந்திரன் இந்திரலோகத்தில் வைத்து வழிபட்டவர். இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப தியாகராஜர் வந்து இங்க மக்களுக்கு வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது இந்த தியாகராஜர் வந்து வெளியில வந்து ஒரு தேர் மேல அமர்ந்து வரணும் அப்படின்னா எப்படி வரணும் அப்படின்னா, அந்த தேரினுடைய பிரம்மாண்டம் மிக அற்புதமா இருக்கணும் அப்படின்னு முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து நினைக்கிறார். அப்ப உடனே வந்து இதை பத்தி இந்திரன் கிட்ட வந்து கேட்கிறாரு, ஒரு தேர் செய்யணும் அப்படின்னு கேட்கிற போது உடனே இந்திரன் என்ன பண்றான், மயன் அப்படின்றவர் வந்து அழைக்கிறான். அதாவது வானுலகத்தை வந்து உருவாக்கியவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி நம்ம வந்து ஒரு இன்ஜினியர் அப்படின்னு நம்ம வந்து அவரை சொல்லிக்கலாம். அந்த மயன் அப்படின்றவர் மண்டோதரியினுடைய தந்தை. அந்த மயனை அழைத்து இந்த தியாகராஜருக்கு ஒரு தேர் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதன் பிறகு மயனால் அமைத்து கொடுத்து இந்திரலோகத்திலிருந்து எடுத்து வரப்பட்டதுதான் இந்த ஆழித்தேர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த அளவுல தான் இந்த ஆழித்தேர் வந்து கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் ஆயுள் அன்னைக்கு இந்த ஆழித்தேரினுடைய ஓட்டம் வந்து நடைபெறும். இதுதான் வந்து இந்த ஆழித்தேரினுடைய சிறப்பு. இதுதான் இந்த thiruvarur தல வரலாறு.
ஆழித்தேரினுடைய சிறப்பு, கமலாலய தீர்த்தத்தினுடைய சிறப்பு. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நாயன்மார்கள் இந்த thiruvarur தலத்திற்கு எந்த அளவுக்கு தொண்டாற்றி இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சேவை செஞ்சிருக்கிறாங்க, இந்த thiruvarur ஆரூரர் நாயன்மார்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு விளையாடி இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுல நம்ம நிச்சயமா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.